Welcome to Saga சமையல். நம்ம வீடியோ இதை முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தாய்ப்பால் அதிகமாக ஊறுற பால் கருவாடு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஐம்பது கிராம் பால் கருவாடு எடுத்துக்கங்க. கடையில் கேட்டே வாங்கிக்கங்க. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை அதில் ஊற்றுங்க. தண்ணி எந்தளவுக்கு சூடாக இருக்கோ அதை பொறுத்து தான் அது நல்லா வேகும். நல்லா கொதிக்க விட்டு ஊற்றுங்க. அதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அது நல்லா வெந்திருக்கும். தண்ணியை வடித்து எடுத்துருங்க. இப்போ அது நல்லா வெந்துடுது அல்லவா, அதை அப்படியே கையிலேயே பிச்சு பிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கட் பண்ணி எடுத்துக்கங்க. அடுத்து ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், அதோடு சேர்த்து கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். வரமிளகாய் மூணு, நீங்கள் தேவைப்பட்டால் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து. நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கங்க. பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்குங்க. பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். பூண்டு சாப்பிட்டா தாய்ப்பால் அதிகமாக ஊறும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் பூண்டு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இஞ்சியும் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு பூண்டை நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பால் கருவாடை அதில் சேர்த்துடலாம். அதோடு சேர்த்து மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உப்பு சேர்க்க தேவையில்லை. பால் கருவாட்டில் உப்பு இருக்கும். உப்பு போட்டால் சாப்பிடவே முடியாது. கடைக்காரங்களே உப்பு போடாதீங்கன்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. அதனால் நம்ம உப்பு சேர்க்க தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. இந்தளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ நாம் தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கங்க. தேங்காய் துருவல் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து நாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, பால் கருவாடு ரெடி ஆயிடுச்சு. இதை காலையில் சாப்பிட்டா ஈவினிங்கே பால் சுரக்க ஆரம்பிச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.